ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வை சேர்க்கைகளை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறார். உடன் கேதுவும் இருக்கிறார். இதனால் நிறை குறைகள் இருக்கும். பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்குவீர்கள். தாயார் உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. சமீபத்தில் கருவுற்றவர்கள் அதிக கவனத்துடன் இருப்பது உத்தமம். அதிக அலைச்சல், உழைப்பு, பயணங்கள் இருக்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். சூரியன் புதன் சஞ்சாரம் பலமாக இருப்பதால் உங்களுடைய திட்டங்கள், விருப்பங்கள் எல்லாம் கூடி வரும். பெண்களுக்கு தாய் வீட்டிலிருந்து வரவேண்டிய நகை, பணம், சொத்து சம்பந்தமாக மகிழ்ச்சியான செய்தி வரும். வேலை சம்பந்தமாக வெளிநாட்டிலிருந்து சாதகமான தகவல் வரும். அதனால் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைவீர்கள். தந்தை உடல்நலம் பாதிக்கப்படலாம். சிறிய உடல் உபாதைகளை உடனுக்குடன் கவனிப்பது மகிழ்ச்சி தரும், நன்மையும் தரும். குடும்பத்தினருடன் காசி, ராமேஸ்வரம் என்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் உள்ளது. அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் இருக்கும். சங்கம், தொழிற்சங்கம், மணமகிழ் மன்றம் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், கௌரவ பதவிகள் தேடி வரும். தாய், தாய் மாமன் வகையில் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கி நல் உறவு உண்டாகும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அவசர முடிவுகள் வேண்டாம். செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக வீட்டில் பராமரிப்பு செலவுகள் உண்டாகும். சகோதர உறவுகளிடையே மன வருத்தங்கள் ஏற்படும். எதிலும் முன் யோசனை தேவை. அலுவலகத்தில் சங்கடங்கள் வரலாம். உயர் அதிகாரிகள் சக ஊழியர்களுடன் சுமூகமாக போவது உத்தமம். குழு குரு அமைப்பு காரணமாக கடன் பாக்கிகள் வசூலாகும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். குடும்ப உறவுகளிடையே சில கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். தொழில் வியாபாரம் சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த பெரிய கான்ட்ராக்ட் கைக்கு வரும். அதே நேரத்திலே மனபாரம் குறைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சனி பார்வை காரணமாக குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத திடீர் வெளியூர் பயணங்கள் இருக்கும். பெண்களுக்கு நெருங்கிய தோழிகளால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் வர வாய்ப்புள்ளது. எதிலும் கவனமாக விழிப்புடன் இருப்பது உத்தமம்.
பரிகாரம்: உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடலாம். துப்புரவு தொழிலாளர்களுக்கு, வீட்டு வேலை செய்யும் பெண்கள், ஏழை கர்ப்பிணி பெண்களின் தேவையறிந்து உதவலாம். நன்றி, வணக்கம்.